இந்த ஏழு அப்படி ஏழு எண்ணிக்கையில் உள்ள இந்த அதிகப்படியான ஆற்றல் உள்ள ஹார்ஸ் பவர் உள்ள இந்த ஹார்சஸை ரொம்ப அந்த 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 தொழிலதிபர், அந்த முதலாளி வந்து நல்லா ஒரு ஆக்டிவாக இருப்பார், நேர்மையாக இருப்பார், நல்லா சிந்திப்பார், தொழிலை வந்து அடுத்த ஸ்டெப் எப்படி எடுத்துகிட்டு போகலான்னு நல்ல ஒரு சிந்தனையோடு இருக்கிறதுக்கு. இதெல்லாம் நல்லா வந்து மீடியாவில் வந்து இப்போ நம்மளை மாதிரி பேசுகிறவங்க, திரைத்துறையில் இருக்கவங்க, இவங்கெல்லாம் காளை மாட்டோட பிக்சர் வந்து அவங்களோட நம்ம நேயர்கள் எல்லாமே ரொம்ப செலவு இல்லாத ரொம்ப சிம்பிளாக நீங்கள் இதை செய்யுங்க, இதை செஞ்சால் இது நடக்கும்னு சொல்லி தெளிவாக சொல்கிறேன்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி டாக்டர் சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவிம்மா.
நற்பவி மேம். மேம், நீங்க வந்து வாஸ்து ரீதியா நிறைய தகவல்கள் சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில இந்த வாஸ்து ஏழு குதிரை படம் இருக்கு இல்லையா, அதை வந்து எந்த திசையில வைக்கணும், எந்த திசையில வைக்க கூடாது, எதனால அந்த படத்தை முதல்ல மாட்ட சொல்றாங்க, அதனுடைய சிறப்புகள் என்ன மேம்?
சரி, நிச்சயமாங்கம்மா. இது அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நற்பவி யோகி ராம் சுரத்குமார். நம்ம வீட்டில் வந்து குதிரை படங்கள் வைக்கலாமா அப்படின்னா தாராளமாக வைக்கலாம். நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு மோட்டாரோட எனர்ஜி கூட ஹார்ஸ் பவர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு குதிரை இருந்தாவே ஒரு குதிரையோட ஹார்ஸ் பவர் எவ்வளோ, அப்போ ஏழு குதிரைகள் அப்படிங்கிறது எவ்வளோ ஹார்ஸ் பவர். இது ஒரு விஷயம். இது சயின்டிஃபிக்காக சொல்லக்கூடிய எனர்ஜி பற்றி சொல்லக்கூடிய விஷயம் இது. ப்ளஸ் வந்து சூரியனோட வந்து நம்ம வந்து சூரியன் சூரிய பகவானோட ஒரு வாகனம், அது வந்து ஏழு குதிரைகள் அப்படின்னு சொல்கிறோம், ஏழு வர்ணங்கள் சொல்கிறோம், சப்த மாதர்கள் சொல்கிறோம். இது எல்லாமே இந்த ஏழு அப்படிங்கிற இந்த எண்ணிக்கைக்கு நம்ம வந்து கேது அப்படின்னு சொன்னால் கூட இந்த ஏழு அப்படிங்கிற எண்ணுக்கு நல்ல ஒரு ஈர்ப்பு சக்தி, வசிய சக்தி அதிகம், ஆகர்ஷணம் அதிகம். அப்போ இந்த ஏழு அப்படி ஏழு எண்ணிக்கையில் உள்ள இந்த அதிகப்படியான ஆற்றல் உள்ள ஹார்ஸ் பவர் உள்ள இந்த ஹார்சஸை, செவன் ஹார்சஸை நம்ம வீட்டில் எந்த திசையில் வேணாலும் நீங்கள் மாட்டலாம். ஆனால் குதிரை வந்து உள்ளே வர்ற மாதிரி இருக்கணும். அதுக்கு த அதை இன்னும் கொஞ்சம் மே ஒரு படி மேலே போய் கரெக்டாக மாட்டணும் அப்படின்னா தெற்கு சுவற்றில் குதிரை உள்ளே வர்ற மாதிரி மாற்றுறது ஒரு பெரிய ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். அப்போ எந்த வந்து தெற்கு சுவற்றில் மாற்றத்துக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் மாட்டிருங்க. இல்லை சில ஆங்கிள் மாறின மாதிரி பிக்சர் வாங்கிட்டீங்க அப்படின்னா அது எந்த சுவராக இருந்தாலும் குதிரைகள் வந்து உள்ளே ஓடி வர மாதிரி திசையை மாற்றி மாட்டினீங்க அப்படின்னா அந்த எனர்ஜி வந்து உங்களுக்கு வந்து அந்த ஹார்ஸ் வந்து இந்த யூனிவர்ஸில் வந்து எனர்ஜி வந்து ரிசீவ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஹார்ஸ் அப்படிங்கிறது இந்த நல்ல ஒரு வைப்ரேஷன், நல்ல ஒரு ஆக்டிவாக, நல்ல சுறுசுறுப்பாக ஒரு கோல் செட் பண்ணி ஓடக்கூடிய ஒரு ஒரு நல்ல ஒரு மிருகம். அப்போ அந்த இடத்துல வந்து இது போல் நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு தெளிவான மனநிலையோட ஒரு ஒரு விஷயத்துக்கு ஒரு கோல் செட் பண்ணி பர்ஃபெக்டான உழைப்பு, நல்ல அதிகப்படியான உற்சாகமான உழைப்பை நம்ம போடணும், நம்ம எப்பவுமே உற்சாகமாக இருக்கணும், நல்லா வேகமாக சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த செவன் ஹார்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயத்தை ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கொடுக்குது. இது கடன் அடையிறதுக்கும் எல்லாமே உங்களுக்கு அந்த வீட்டோட எனர்ஜி சேஞ்சஸ், இதுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் இல்லை. இந்த செவன் ஹார்ஸ் பிக்சர்ஸ் எங்கெல்லாம் வச்சுருக்கீங்களோ அங்கெல்லாம் நல்ல ஒரு வைப்ரேஷன், நல்ல ஒரு மணி அட்ராக்ஷன் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக பிஸ்னஸ் நடக்கிற இடங்கள்ல இந்த ஹார்சஸ் வந்து உள்ளே வர மாதிரி செவன் ஹார்சஸ் வந்து நம்ம வைக்கலாம். அல்லது ஒரு ஹார்சஸ் ஹார்ஸோட அது ஒரு குதிரையோட சிலையை வந்து குதிரை வந்து உள்ளே வர்ற மாதிரி ஒரு ஆண்டர்பிரனர் இருக்காங்க அப்படின்னா, ஒரு தொழிலதிபர் இருக்காங்கன்னா அவங்க அவங்க டேபிளில் இந்த ப இது வந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு வ ஒரு அட்ராக்ஷன், ஒரு கிளைண்ட்ஸ் அட்ராக்ஷன் ஆகட்டும், ஒரு கஸ்டமர் அட்ராக்ஷன் ஆகட்டும், ஒரு மணி அட்ராக்ஷன் ஆகட்டும், எதுக்கானாலும் இந்த எனர்ஜி வந்து அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு சுறுசுறுப்பாக ஆக்டிவேட் ஆகும். அப்போ நம்ம நம்ம அந்த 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 தொழிலதிபர், அந்த முதலாளி வந்து நல்லா ஒரு ஆக்டிவாக இருப்பார், நேர்மையாக இருப்பார், நல்லா சிந்திப்பார், தொழிலை வந்து அடுத்த ஸ்டெப் எப்படி எடுத்துகிட்டு போகலான்னு நல்ல ஒரு சிந்தனையோடு இருக்கிறதுக்கு இதெல்லாம் இருந்தால் தானே தொழிலில் வெற்றி பெற முடியும். அதனால இந்த குதிரை படம் அப்படிங்கிறது அபரிமிதமான ஒரு மாற்றத்தை, செல்வ செழிப்பை எல்லா இடங்களுக்கும் எல்லா இடங்களிலும் கொடுத்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கை இருக்கிறவங்க செஞ்சு பாருங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, உங்களுக்கு இந்த வீ இதை மாதிரி செவன் ஹார்சஸ் பிக்சரை வந்து நம்ம வீட்டில் மாட்டினா நமக்கு நல்ல விஷயம் நடக்கும்னு நம்பிக்கை இருந்தால் ட்ரிபிள் செவன் எம் நம்பரை கமெண்ட்டில் நீங்கள் நோட் பண்ண, அது நீங்கள் டைப் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ பேர் லைக் கொடுத்தாலும் இந்த ட்ரிபிள் செவன் யாரெல்லாம் நீங்கள் வந்து டைப் பண்ணுறீங்க அவங்களுக்கெல்லாம் உடனடியாக அந்த எனர்ஜி டிரான்ஸ்ஃபார்ம் அப்படிங்கிறது ஆகும். அந்த ட்ரிபிள் செவனோட அந்த எனர்ஜி, செவன் ஹார்சஸோட எனர்ஜி உடனே உங்கள் கூட கனெக்ட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை பிரபஞ்சம் கொடுக்கும். நன்றி.
மேம், இப்ப இந்த செவன் ஹார்ஸ் பத்தி சொன்னீங்க. இதை தவிர வாஸ்து ரீதியா வேற என்னென்ன பொருட்களை நம்ம வீட்டுல பயன்படுத்தலாம்?
வாஸ்துக்கும் எந்த பொருட்களுக்கும் சம்மந்தம் இல்லைங்கம்மா, இது எனர்ஜி சேஞ்சஸ்க்காக சொல்கிறது. அதாவது நம்ம வந்து இப்போ வந்து நிறைய வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, நல்லா வந்து மீடியாவில் வந்து இப்போ நம்மளை மாதிரி பேசுகிறவங்க, திரைத்துறையில் இருக்கவங்க, இவங்கெல்லாம் காளை மாட்டோட பிக்சர் வந்து அவங்களோட ரூமில், பெட்ரூம்லேயோ அவங்களோட ஆஃபீஸ் ரூம்லேயோ ஆஃபீஸ் வைக்கிறது சிறப்பு. அந்த காளை மாட்டோட சிலை கிடச்சிது அப்படின்னாலும் அது வந்து உள்ளே வர்ற மாதிரி அவங்களோட டேபிளில் வைக்கும்போது இந்த மீடியாவில் ப்ளஸ் வந்து இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே, இந்த தொலைத்தொடர்பில் சம்மந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயங்களை கிடைக்கும். அதே போல் நமக்கு வந்து வீட்டில் வந்து நல்ல ஒரு பிள்ளைங்க வந்து நல்லா கான்சன்ட்ரேஷனோட நல்லா படிக்கணும், நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கணும், நல்ல மணி வரணும் அப்படின்னா தென்கிழக்கு பகுதியில் மீன் தொட்டி அமைச்சிக்கலாம். ஆனால் அளவாக இருக்கணும், சிறுசாக இருக்கணும், ரொம்ப பெருசாலாம் வச்சுக்கக்கூடாது. அதெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஆறு ஆறு சாரி ஐந்து கோல்டன் ஃபிஷ்ஷும் ஒரு பிளாக் ஃபிஷ்ஷும் அதில் விட்டோம் அப்படின்னா நல்ல அந்த எனர்ஜி வந்து அந்த இடத்துல வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும். அது போலவே கிச்சனில் வந்து ஆரஞ்சு லைட்டு, ஆரஞ்சு பல்பு போட்டு விடுறதும் அந்த இடத்தோட எனர்ஜியை வந்து பூஸ்ட் பண்ணும். இது வாஸ்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
சம்பந்தம் இல்லை.
ஆனால் அந்த அந்தந்த இடத்துக்கு ஒரு எனர்ஜி இருக்குது. அதுவே வந்து பூஜை ரூமில் என்ன போடலாம், என்ன லேம்ப்பு போடலாங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்லலாம். நம்ம நேயர்கள் எல்லாமே ரொம்ப செலவு இல்லாத ரொம்ப சிம்பிளாக நீங்கள் இதை செய்யுங்க, இதை செஞ்சால் இது நடக்கும்னு சொல்லி தெளிவாக சொல்கிறேன். இந்த சின்ன விஷயத்தை ஒரு நாற்பது ரூபா முப்பது ரூபா பல்பு, ஆரஞ்சு கலர் பல்பு ஒன்று உங்கள் கிச்சனில் போட்டு விடுங்க. நைட்டு நீங்கள் எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணிட்டா கூட இந்த ஆரஞ்சு லைட்டு வந்து உங்கள் கிச்சனில் எரிஞ்சிட்டு இருக்கட்டும். அது போலவே ஒரு ஃபிஷ் டேங்க்கு சவுத்து, உங்களோட சவுத் ஈஸ்ட்டில் வீட்டுக்குள்ளே சின்னதாக ஒரு சின்ன பாட்டு மாதிரி கூட வாங்கி ஐந்து கோல்டன் ஃபிஷ்ஷு ஒரே ஒரு பிளாக் ஃபிஷ் வாங்கி விடுங்க. ஆனால் அப்படி வாங்கி விடும்போது இந்த பிளாக் ஃபிஷ் வந்து நிறைய கோல்டன் ஃபிஷ்ஷை சாப்பிட்ரும், இறந்து போயிடும். இது வந்து அங்கே உள்ள பாதிப்பு. ஏன்னா அந்த வீடு வந்து பெண் தன்மை உள்ள வீடாக இருந்து அங்கே பெண்கள் தான் அதிகமாக இருக்கணும், ஆண்கள் ஜெயிக்க கூடாதுங்கிற அமைப்பு இருந்தால் இந்த மீன்கள் அங்கே இறந்து போயிடும். அப்போது அந்த இடத்துல ஆண் பெண் இருபாலாரும் சரிசமமான வெற்றிகளை பெறுவார்கள். அதனால வந்து சின்னதாக அளவாக மீன் தொட்டி வச்சுக்கோங்க, சுத்தமாக வச்சுக்கோங்க, அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கோங்க. அது போலவே நல்ல ஒரு தொழிலதிபர் அப்படின்னா காளை மாட்டோட சிலையோ ஃபோட்டோவோ உங்களோட ஆஃபீஸ் ரூமில் நீங்கள் பார்க்குற மாதிரி ஒட்டி வச்சுக்கோங்க. அல்லது சிலையாக இருந்தால் உங்கள் டேபிள் மேலே வச்சுக்கோங்க. ஏன்னா அடிக்கடி இந்த விஷயங்கள் உங்கள் கண்ணில் பட்டுட்டே இருக்கு. எதையெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களோ, எதை பற்றியெல்லாம் அதிகமாக நீங்கள் சிந்திக்கிறீர்களோ அதுவாக நீங்கள் மாறுவீர்கள். இதுதான் யூனிவர்ஸோட பேசிக் ரூல். இதை ஃபாலோ பண்ணிட்டோம்னா சூப்பராக சக்ஸஸ் ஆயிடலாம். அது போலவே நீங்கள் வந்து இந்த கிச்சனுக்கும் இந்த ஆரஞ்சு லைட் போட்டிங்கன்னா ஒரு மாற்றம் நிச்சயமாக உண்டு. நல்ல ஒரு வ- வளர்ச்சி வாய்ப்புகள், பெண்களோட ஒரு நல்ல திறமைகள் வெளிப்படுறது, எதுலையாவது நீங்கள் சக்ஸஸ் ஆகாமல் இருந்தீங்கன்னா அந்த இடத்துல வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். நன்றி. நற்பவி.
சிறப்பு மேம், ரொம்ப ரொம்ப அழகான பதிவா கொடுத்தீங்க. குதிரையை பத்தி தான் கேட்டிருந்தேன். குதிரையில இருந்து ஆரம்பிச்சு நம்ம கிச்சன்ல போடுற பல்பு வரைக்கும், ஏன்னா எல்லாமே ஒரு எனர்ஜி தான்.
நிச்சயமா எனர்ஜி தான்.
வாஸ்து மாற்றம் கொடுக்குதோ இல்லையோ, இந்த எனர்ஜி லெவல் வந்து நம்ம
இல்லை, ரொம்ப நாளாக வாஸ்து பார்த்துருப்பாங்க, வாஸ்து தான் தப்புன்னு எல்லாருக்குமே தெரியும், வாஸ்துவால தான் நமக்கு இந்த பாதிப்பு நடந்துட்டு இருக்குன்னு சொல்லும் தெரியும்.
ம்.
ஆனால் வந்து அங்கே வாஸ்துவை மாத்துறதுக்கு இடிக்கணும், உடைக்கணும், அதுக்கு குடும்பம் ஒட்டுமொத்த குடும்பமும் அதுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும்.
ம். ஒத்துக்கணும்.
அதே போல் அந்த வாஸ்து கரெக்ட் பண்ணுறதுக்கு சரியான ஆள் கிடைக்கணும். இந்த எந்த நிலையில் வேணாலும் இதில் தடைகள் உருவாகும். அப்போ அந்த தடைகளை மாற்றக்கூடியது தான் இந்த சின்ன சின்ன விஷய டிப்ஸு.
மாற்றங்கள்.
இந்த எனர்ஜி வந்து அந்த பிளாக்ஸை வந்து கிளியர் கிளியர் பண்ணும்.
ம்.
உதாரணத்துக்கு ஒரு இடத்துல கடன் இருக்குது அப்படின்னா அவங்க வீட்டு டேப்பை ஃபஸ்ட்டு செக் பண்ண சொல்லுவேன்.
ம்.
அவங்க வீட்டிலேருந்து மேலே ச மேல்நிலை தண்ணீர் தொட்டிலேருந்து எல்லா இடத்துக்கும் த பைப் தண்ணி வருது இல்லைங்களா, அந்த பெரிய பெரிய பைப்புங்க இருக்கும் இல்லைங்களா, அந்த பைப்பில் அடைப்பு இருந்து இந்த டேப்பில் தண்ணி கம்மியாக வந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னா அவங்களால கடன் கட்டவே முடியாது. அவங்களுக்கு நல்ல வருமானமே வந்தால் கூட அந்த கடன் கட்டக்கூடிய அந்த வாய்ப்பையே உருவாக்காது இந்த யூனிவர்ஸ். ஆனால் அதை வந்து ஆசி ஒரு ஆளை வர வச்சு ஆசிட் ஊற்றி அதெல்லாம் கிளியர் பண்ணி விட்டு எல்லா டேப்லையும் கரெக்டாக தண்ணி வர மாதிரி பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த வாய்ப்பு வருது. இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நான் நிறைய இடத்துல பார்த்துட்ருக்கேங்கம்மா. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்.
Super ma'am, super. ம். ஒரு தான் சின்ன விஷயம், நம்ம இது சாதாரணம் அப்படின்னு நினைக்கிறோம், அது நம்ம லைஃப்ல பெரிய மாற்றத்தை வந்து உண்டு பண்ணுது.
நிச்சயமாங்க. ஆமாங்க.
ரொம்ப ஒரு சிறப்பான தகவலா கொடுத்தீங்க மேம். நன்றி.
நன்றிங்கம்மா, நன்றிங்க.